முன்னொரு காலத்தில் ஒரு வயதான மூதாட்டி guruvayurappan மீது மிகுந்த பக்தியுடன் இருந்தாள். அவளோ ஏழை, பணவசதி இல்லாதவள். அந்த பெண்மணிக்கு குருவாயூரப்பனை காண ஆசை. குழந்தைக்கு கொடுக்க தன் வீட்டில் உள்ள குன்றின் மணியை சேகரித்து கிருஷ்ணனுக்கு கொடுக்க ஆசைப்பட்டாள். ஆனால் அவளுக்கு குருவாயூர் செல்ல பணம் இல்லை. அதனால் கால்நடையாகவே நடந்து சென்று பார்க்க நினைத்து ஒரு மண்டலம் பயணம் செய்து குருவாயூர் வந்து சேர, அன்று அரசன் வருவதால் அனைவரும் மிகுந்த பரபரப்புடன் இருந்தனர். அரசன் யானை ஒன்றை குருவாயூரப்பனுக்கு கொடுக்க வந்தான். மூதாட்டி அரசன் கொடுக்கும் யானை எங்கே, தான் கொடுக்க போகும் kundrinmani எங்கே என்று நினைத்து வருத்தப்பட்டாள். கோயில் ஊழியர்கள் கவனக்குறைவால் மூதாட்டியை கீழே தள்ளிவிட அவர்களும் அவர்கள் கொண்டு வந்த குன்றின் மணியும் கீழே விழுந்தது. மூதாட்டி மிகவும் வருத்தப்பட்டாள். அதே சமயம் அரசன் கொண்டு வந்த யானைக்கு மதம் பிடித்து கோயில் பொருட்களை நாசம் செய்தது. அதனை எவ்வளவோ முயன்றும் யாராலும் அடக்க முடியவில்லை. அதனால் கிருஷ்ணனிடம் சரணடைந்தனர். அசரீரியாய் அங்கு ஒலித்த குரல், நீங்கள் என் பக்தையை அவமானப்படுத்தி விட்டீர்கள், அவள் கொண்டு வந்த குன்றின் மணி எனக்கு வேண்டும் என்றது. உடனே ஊழியர்கள் குன்றின் மணியை மூதாட்டியிடம் கொடுக்க அவள் அதை பக்தியுடன் சமர்ப்பணம் செய்தாள். யானையின் மதம் அடங்கியது. இதிலிருந்து நமக்கு இறைவன் நாம் படைக்கும் உயர்ந்த பொருட்களை பார்ப்பதில்லை, நம் உள்ளத்தில் உள்ள பக்தியையே காண்கிறான் என்று தெரிகிறது.